வணக்கம். நகர்வலம் செய்திகள். காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட எம்பி சசிகாந்த் செந்தில். தமிழக மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவித்தொகையை வழங்காத மத்திய பாஜக அரசை கண்டித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் திருவள்ளூரில் வெள்ளிக்கிழமை காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளார். இதுகுறித்து திருவள்ளூர் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை வளாகத்தில் திஷா குழு பார்வையாளர்கள் கூடமான ராஜீவ் பவனில் செய்தியாளர்களிடம் அவர் கூறும்போது, மத்திய பாஜ அரசு தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய சமக்ர சிக்ஷா நிதி ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடியை நிறுத்தி வைத்துள்ளதை கண்டித்து மிகுந்த வேதனையுடனும் அதைவிட பல மடங்கு அதிகமான உறுதியுடனும் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை துவங்குகிறேன் என்றார். மேலும் இந்திய அரசியல் அமைப்பிற்கு விரோதமாக கல்வி நிதியை நிறுத்தி வைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய எஸ்எஸ்ஏ நிதியை விடுவிக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்வேன் என்று தெரிவித்துள்ளார். சுதந்திர காலத்திலிருந்து அறவழி போராட்டத்தை முன்னெடுத்து போராடி சுதந்திரம் பெற்று தந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்திற்கே உரிய அறவழியில் இந்த போராட்டத்தை தொடங்கியுள்ளேன். இது என்னுடைய தனிப்பட்ட போராட்டம் அல்ல. அரசியல் வற்புறுத்தல் மற்றும் மொழி திணிப்பு இல்லாமல் கல்விக்கு சமமான உரிமையை பெற வேண்டிய தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கான போராட்டமாகும். தனி மனித உரிமைகளை பறிக்க நினைக்கும் மத்திய பாஜக அரசின் நடவடிக்கைகளை எதிர்த்து இப்போது நாம் போராடவில்லை என்றால் நம் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என்று தெரிவித்தார். மேலும் நாட்டிலேயே கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டின் கல்வி முறையை பாஜகவின் அற்பத்தனமான அரசியல் காரணங்களுக்காக அழிக்க நினைப்பது நியாயமல்ல. எனவே அனைத்து ஜனநாயக சக்திகள், சமூக நீதி அமைப்புகள் மற்றும் தமிழ்நாடு மக்கள் இந்த போராட்டத்தில் இணையுமாறு நான் அழைப்பு விடுக்கிறேன் என்று தெரிவித்தார். தொடர்ந்து அவர் கூறும்போது, கல்வி என்பது பேரம் பேசும் பொருள் அல்ல. இது கல்வி உரிமை சட்டத்தின் கீழான ஒரு அரசியல் அமைப்பு உரிமை. மேலும் எந்த அரசாங்கமும் அரசியல் ஆதாயத்திற்காக இதை மறுக்க முடியாது. இது தொடர்பாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானிடம் நேரில் கேட்டுள்ளேன். அதேபோல் மக்களவை கூட்டத்திலும் மசோதா கொண்டு வந்தேன். எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அவர் கூறினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரசின் முன்னாள் தலைவர் ஏ ஜி சிதம்பரம், நிர்வாகி வெங்கடேசன் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் திரளானவர்கள் பங்கேற்றனர். நகர்வலம் செய்திகளுக்காக செய்தியாளர் மதனகோபால்.
நம் குழந்தைகளுடைய விஷயம் வரும்பொழுது இதை மறுபடியும் இந்த சர்ச்சைக்கு கொண்டு வந்து இதை வந்து இதுக்கு என்ன பதில் கொடுக்க போகிறாங்கன்றதை அவங்க சொல்கிற வரைக்கும் நம்ம அதை வந்து கேட்காமல் இருந்தால் அது நாம் நம்மளுடைய குழந்தைகளுக்கு செய்யும் ஒரு துரோகமாக தான் நான் பார்க்குறேன். அது நம்மளுடைய ஒரு ஹெல்ப்லெஸ்னஸை தான் காட்டுது. குழந்தைகளுக்கு அவர்களால் அவர்களுடைய உரிமைகளை பற்றி பேச முடியாது, அது நம்ம தான் பேசியாகணும். அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச அறவழியில் தான் இதுக்கு போராட்டம் ஆரம்பிக்கணும். அதனால் நான் இதில் என்ன ஒரு முடிவாக இருக்கேன்னா, இதில் அவங்க ஒரு தீர்வு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து தமிழக அரசாங்கத்தோடு தமிழ்நாடோடு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தால் அதை நெகோஷியேட் பண்ணுங்கள், டேபிளில் உட்காந்து பேசுங்க, எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாதுன்னு பேசுங்க. ஆனால் கல்விக்கான நிதி உதவி, அந்த நிதியை எங்களுடைய மக்களிடமிருந்து பெற்று தந்த நிதி வரி வரியை நிதியாக திருப்பி தருவதில் ஏதாவது பாதகம் விளைப்ப விளைவிப்பது சரியல்ல. இதை உடனடியாக ஒன்றிய அரசு விட்ரா பண்ணணும். அது வரைக்கும் வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்க போகிறோம். அது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, அது நானே உட்கார போகிறேன், நான் தான் உட்கார போகிறேன். அது எத்தனை காலம் ஆனாலும் சரி, அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்களோ அது வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நாங்கள் நகரப்போவதில்லை. ஒன்றிய அரசாங்கத்திற்கு இதை நாங்கள் வந்து ஒரு சேலஞ்சாகவே பார்க்குறோம். தமிழ்நாடு குழந்தைகளின் நலமா இல்லை உங்களுடைய அராஜக போக்கின் ஒரு மெத்தனமா என்பது இந்த போராட்டத்தில் தெரிஞ்சிடும். அதனால் என்னுடைய மறுபடியும் வேண்டுகோள் என்னென்னா, இந்த தமிழகத்துக்கு வர வேண்டிய தொகையை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும். நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசாங்கத்தோடு நெகோஷியேட் பண்ணணும். எதை ஒத்துப்போம் எதை ஒத்துக்க மாட்டோன்றதை டேபிளில் நெகோஷியேட் பண்ணணும். இதை வந்து பண்ணி தான் அதுக்கப்புறம் முன்னாடி கொண்டு போகணும் அப்படின்ற அந்த டிமாண்டோட இந்த காசை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும், இந்த ரிலீஸ் பண்ணுற டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்க போகிறோன்ற அறிவிப்பை நீங்கள் அறிவித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இது இன்றைக்கல்ல, எங்களுக்கு தெரிஞ்ச மொழி இதுதான். சுதந்திர போராட்டத்திலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய போராட்ட விதானங்கள் இதுதான். அதனால் எங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் நாங்கள் இந்த போராட்டத்தை துவங்குகிறோம். என்னுடைய பணிவான வேண்டுகோள் தமிழக ம மக்களுக்கும் என்னுடைய அன்பு ச சொந்தங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாடு சொந்தங்களுக்கும், இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு இஷ்யூவாக எடுப்போம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தமிழ்நாட்டில் இதை விட ஒரு சீரியஸான இஷ்யூ கிடையாது. இதை வந்து ஒரு சீரியஸாக இந்த இஷ்யூவை எடுத்து இதை பொது வழியில் சர்ச்சை செய்து இந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு, ஒரு ஜல்லிக்கட்டை நம்ம பார்த்தோம், ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நம்ம பார்த்தோம். தமிழ்நாடு நினைத்தால் என்ன செய்ய முடியும் என்ற ஒரு போராட்டத்தை பார்த்தோம். நம் குழந்தைகளுக்காகவும் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறது நம்மளுடைய ஒரு கடமைன்னு தான் நான் நினைக்கிறேன். அற வழியில் இதை மறுபடியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்கள் எங்களை வந்து பிளாக்மெயில் எல்லாம் பண்ண முடியாது என்ற செய்தியை தமிழ்நாடு கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால் எல்லா என்னுடைய சொந்தங்களுக்கும் இது அரசியல் அப்பாற்பட்டு கட்சிகளை அப்பாற்பட்டு எல்லோரும் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் இப்போ துவங்குகிறோம். இந்த ப்ரெஸ் நோட் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன்.
இருக்குதுண்ணா.
ஆ
சார், உண்ணாவிரத போராட்டம் இன்னிலிருந்து ஆரம்பமா சார்?
இப்போதுலேருந்தே ஆரம்பிக்கும்.
இப்போதுலேருந்து.
இது போதுமான இடமா இதை பார்க்குறீங்களா சார்?
சார் இது
போதுமான இடம் ஆ இல்லையான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. இது வந்து ஒரு போராட்டம். இது எங்கேருந்து போராடினாலும் இது உண்ணாவிரத போராட்டத்தில் ஒரு சக்தி உண்டு. அதற்கு வந்து அதற்கான பதில்கள் கிடைக்கும் என்பது என் நம்பிக்கை. அதுவும் இது என்னுடைய நான் இருக்கும் தொகுதி, நான் அன்றாடம் பள்ளிக்கூடங்களுக்கு சென்று வரும் தொகுதி. இங்கே என்னுடைய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் சேர்ந்து தான் இந்த போராட்டம். அதனால் இந்த தொகுதியிலேருந்து தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
இந்த பொது இடங்கள் பொது இடங்களில் பட நடத்தாமல் இது மாதிரி வந்து அறையில் நடத்துறது வந்து.
சார் இப்போ இது நீங்கள் வந்து.
இல்லை, இது அறைன்றது இல்லை, இது என்னுடைய ஆஃபீஸ். இங்கே வந்து தான் மக்கள் என்ன பார்ப்பாங்க. பொது இடங்களில் வந்து நடத்தி இது ஒரு பெரிய இஷ்யூவாக இஷ்யூ ஆக்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பல இடைஞ்சல்கள் வரலாம், பல டிராஃபிக் ப்ராப்ளம்ஸ் வரலாம், பல ப்ராப்ளம்ஸ் வரலாம். இதெல்லாம் இதுவும் பொது இடம் தான், இதுவும் ஒரு ஆஃபீஸ் தான். இங்கே வந்து என்னுடைய இன்டென்ஷன் வந்து ஒரு பெரிய லைம் லைட் கெயின் பண்ணுறது இல்லை. என்னுடைய இன்டென்ஷன் வந்து இந்த போராட்டம் ஒரு எந்த வித தடையும் இல்லாமல், நாளைக்கு இங்கே டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, இங்கேருந்து நீங்கள் நாங்கள் அங்கே நகருங்க இங்கே நகருங்கன்னு சொல்லாமல் ஒரு எந்த வித தடையும் இல்லாமல் நடக்கணும். இது ஒரு பொது இடங்கள் நடக்கணுன்றது தான் அது இந்த ஆஃபீஸில் தான்.